தெரியலாம் அத்தனை அட்டுவளையுமே நிக்கிறாங்க என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துப்ப நடந்துடக்கூடாது இவனும் இவ ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்கற மென்டல் டார்ச்சர் என்னால தாங்க முடியல உடல் ரீதியாக என்னால் அவங்களோட உண்மையாலுமே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா போதும் என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா உங்கள் கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்கள் கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாம ஊருக்காக என்னால வந்து ஒருத்தரும் ஒருத்தம் கூட என்னால இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெழுத்து நான் நினச்சிக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃபை இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறது பஞ்சாங்கம் பார்க்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன் I'm sorry, pa. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல நம்ம போறோம்ப்பா இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த விதத்திலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு நீங்க எந்த தப்பும் பண்ணிடல என்ன பெத்த நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் உண்மையாதான் இருந்த நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் இருக்கு சரி என் தலையெழுத்து என்னமோ அதான நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இத இப்ப முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்லை என் மனசுலயும் தெம்பில்லை எனக்கு இருக்கு நான் நான் பண்ண ரொம்ப கோழையாயிட்ட இதை எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் லூஸ் இது மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே என்ன மன்னிச்சிருங்க என்ன பெத்ததுல இருந்து நீங்களும் அம்மாவும் பாட்ட கஷ்டத்துக்கு அவமானத்துக்கு என்ன மன்னிச்சிருங்க ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்ட கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை என் நேரம் ஏதோ ஒன்னு ஆயிருது அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோடய சிவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டல கீழே வச்சுருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவெல்லு மொத்த விலையில் மயில் கமல் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கோலுஸு நீங்கள் முதல் முதல் எனக்கு எடுத்த அந்த செயினை பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா படம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைட் ஃபர்ஸ்ட் ட்ரா கீழே ஒரு பேக் வச்சிருக்கேன் ஜுவெல் வச்ச பா ட்ராக்குள்ளேயே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி வச்சுதான் திறக்கணும் அந்த பொட்டியை வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் இருக்கு என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃபியூச்சர்ல என்ன அவ்வளோத்த நல்லா கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா சாரிப்பா இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாத்தணும்னு நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் ஆனால் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமாக ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொண்டிருக்கு முடிச்சுக்கலாம் ஏன் நீ வாழ்க்கை நீ ஏன் முட்டாளா நீ உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலா இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கைய முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கைய தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா அதா சிங்கோ அது வேற மாதிரி வாழ்க்கைய போயிடும் என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான் நீங்களாம் என்னை பத்தி கண்ட வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல ஆனா என்னோட கடைசி மோச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான் உங்களை நோகடிச்சிட்டேன் ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு உங்களால வாயிட்டு சொல்லவும் முடியல அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது என்ன மனுச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கம்மா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு பூரா இவன் கூடையும் என்னால வாழ முடியல இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப ஃபேமிலி இவங்க எல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க என்னை பெற்ற பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிடும் நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க எல்லா எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் வாழ்க்கை வேண்டாம் டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்ல ஒருத்தனுக்கு ஒருத்தான் இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிடுச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல அவங்க அவங்க அப்பா அம்மா கவின் இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க அவங்க கொடுக்குற மெண்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால அவங்களும் உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப டார்ஜரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கிட்டு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சுப்போ வாழ்க்கை தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன் நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா நடந்ததை மட்டும்தான் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கு ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் விடவும் முடியல உங்களை நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்போ எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும் போலீஸோ வேற யாராச்சோ வந்து எதாவது சொன்னா நீங்க யாருக்காக தலைக்குழிய வேண்டாம் இதை போட்டு காமிச்சிருங்க ஏன்னா அவங்க இததான் சாக்குன்னு இன்னும் அசிங்கப்படுத்த நினைப்பாங்க இத யாரு முன்னாலே போட்டு காமிச்சிருக்க திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே அவங்களும் அவங்க குடும்பமும் தான் காரணமே போது உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு மன ரீதியாவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன் எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப் அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம் என் கல்யாண வாழ்க்கைய மோசமா போயிருச்சு என்ன மன்னிச்சிருங்கப்பா என்ன மன்னிச்சிருங்கம்மா